நல்ல குணத்தோடு, தாராள குணத்தோடு, உண்மையான குணத்தோடு, உன் சொந்தம் உன் கூட பிறந்தவன்னு சொல்லி நீங்க உண்மையாகவே அவங்களை அங்கீகரிச்சு கர்த்தர் நிமித்தமா நீங்க கள்ளங்கபடு இல்லாம காரியங்களை நகர்த்தும் போது உங்களை பார்த்து கை கொட்டி ஒரு துஷ்டன் சிரிச்சிட்டு இருந்தான்னா, உன் சொந்தக்காரனா இருந்தாலும் சரி, அண்ணனா இருந்தாலும் சரி, கூட பிறந்த யாரா இருந்தாலும் சரி, அவன் உன்னை காட்டி கொடுக்கிறவனா இருந்தான்னா கர்த்தர் சொல்றாரு, உன்னை காட்டி கொடுத்து உனக்கு விரோதமா இப்படியெல்லாம் அவன் என்ன செஞ்சுட்டு வேணா போட்டு, அவன் இதெல்லாம் செஞ்சுட்டு தான் வாழ்க்கையை கட்டி எழுப்பணும்னு அவன் கட்டுவான். ஆனா நான் அதை ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், போதுமா? இதுக்கு மேல வேற வேணுமா? அல்லேலூயா. கர்த்தர் நம்மை கட்டுகிறவர். ஆனா அவன் எவ்வளவு கட்டினாலும் அவனால கட்ட முடியாது. ஏன்னா கர்த்தர் என்ன செஞ்சுட்டே இருப்பாரு? இடிச்சுக்கிட்டே இருப்பார். ஒரு வீடை ஒரு நாள் கட்டுறீங்க, அடுத்த நாள் மீதி மீதி மேலே கட்டணும். கட்டின வீட்டை ராத்திரியே ஒருத்தன் வந்து இடிச்சுட்டே போறான், அடுத்த நாள் அவன் வந்து இடிச்சுட்டே போறான். திருப்பி திருப்பி கட்ட முடியுமா? அவங்க தங்க ராஜ்யத்தை கட்ட பார்ப்பாங்க, தங்களுடைய மேன்மையை கட்ட பார்ப்பாங்க, முடியாது.